அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026வது ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம் வந்து நிகழ இருக்கிறதுங்க. இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது. அந்த வகையில் இந்த தாக்கமானது சில ராசிக்கு அதிர்ஷ்டமாகவும் சில ராசிக்கு துரதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறதுங்க. அந்த வகையில் பார்த்தோன்னா குறிப்பிட்ட இந்த 3 ராசிக்கு வந்து மிகப்பெரிய அளவில் கஷ்டகாலம் ஆரம்பமாகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவமானம், விபத்து, நிதி இழப்புகளை சந்திக்க போகிறாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யார், அந்த 3 ராசியில் தங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத பற்றின தகவலை நீங்கள் தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 17 வந்து நிகழ இருக்கிறதுங்க. இந்த கிரகணத்தால் சில ராசிக்கு வந்து கஷ்டகாலம் ஆரம்பமாகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகணம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு கிரகணமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா வருடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 4 கிரகணங்கள் அப்படி இல்லைன்னா 3 கிரகணங்கள் நிகழும். 2 சந்திர கிரகணம், 2 சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். அதில் இந்த வருடத்தினுடைய முதல் கிரகணமாக பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி 17 சூரிய கிரகணம் வந்து நிகழ இருக்கிறது. இந்த கிரகணம் இந்தியாவில் வந்து தெரியல அப்படின்னாலும் ராசிகளில் இதனுடைய தாக்கம் கண்டிப்பாக தென்படுங்க. அந்த ராசிகள் குறித்து தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். அதில் குறிப்பிட்ட இந்த 3 ராசிக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் கஷ்டகாலம் ஆரம்பமாகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தில் அவங்க ரொம்ப ரொம்ப உஷாராக செயல்பட வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். கிரகணங்கள் இந்தியாவில் அப்படின்றது வந்து தெரியல அப்படின்னாலும் மனிதர்களுடைய வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறதுனால ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் இந்த நிகழ்வு அப்படிங்கிறது கவனிக்கத்தக்க வகையில் இருக்கிறதுங்க. அந்த வகையில் பார்த்தோன்னா 2026 முதல் சூரிய கிரகணம் பிப்ரவரி 17 நிகழ இருக்கிறது. சூரிய கிரகணம் அப்படிங்கிறத பார்த்தோன்னா சூரியன், சந்திரன், பூமி ஆகியவை ஒரே நேர்கோட்டில் வரும்பொழுது ஏற்படும் ஒரு வானியல் நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். ஜோதிடத்தின்படி சூரியனும் ராகுவும் இணையிறதுனால கிரகண யோகம் உருவாகிறது. இதன் காரணமாக 3 ராசிக்காரர்கள் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்பவே முக்கியமான ஒன்று. அதில் பார்த்தோன்னா நாம் முதல் ராசியாக பார்க்க போகிறது வந்து கடகம். கடக ராசியினுடைய 8வது வீட்டில் கிரகண யோகம் வந்து ஏற்படவிருக்கிறது. ஜோதிடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டமஸ்தானம், அதாவது வந்து 8வது வீடு அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது ஆயுள், மரணம், விபத்து, தடைகள், அவமானம், நீண்டகால நோய்கள் மற்றும் மறைமுகமான விஷயங்களை குறிக்கக்கூடிய ஒரு வீடுங்க. இந்த கிரகண யோகம் அப்படிங்கிறது 8வது வீட்டில் நிகழறதுனால திடீர் தடைகள், உடல்நல பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் பல்வேறு வகையில் வந்து உங்களுக்கு இடர்பாடுகள், போராட்டங்கள் இதெல்லாம் வந்து உருவாக வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதய நோயாளிகள் இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் ரொம்பவே உஷாராக இருக்கணும். கடக ராசியில் பிறந்திருக்கக்கூடியவங்களுக்கு இதய நோய் பாதிப்பு இருக்கிறது அப்படின்னா இந்த காலத்தில் ரொம்ப உஷாராக இருக்க பாருங்கள். இந்த கிரகணத்தால் ஏற்படுகின்ற தாக்கம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஆரோக்கிய குறைபாடுகளை வந்து சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். மருத்துவ செலவுகளை அதிகரிக்க செய்யலாம். உடல் உபாதைகள் வந்து உங்களுக்கு ரொம்பவே தொல்லை கொடுக்க ஆரம்பிக்கும். அதனால் இந்த நேரத்தில் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து ரொம்பவே வந்து கவனமாக இருக்கிறது அப்படிங்கிறது வந்து முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதனால் ரொம்பவே நீங்கள் இந்த நேரத்தில் உஷாராக செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி எச்சரிக்கை உணர்வுடன் வந்து இருக்க பாருங்க. வாழ்க்கை துணையுடன் தகராறுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால தேவையற்ற வாக்குவாதங்களையும் தவிர்த்து கொள்ளுங்க. சேமிப்புகள் கரையக்கூடும் அப்படிங்கிறதுனால செலவுகளை வந்து கட்டுப்படுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே நேரம் தங்களுக்கு விரும்பத்தகாத மாற்றங்கள் தங்களுடைய உத்தியோகம் ரீதியாக கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்திலையும் சாதகமற்ற நிலைகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால உத்தியோகத்தில் வந்து நீங்கள் ரொம்பவே வந்து பொறுமையை கடைபிடிக்கணும். குறிப்பிட்ட நேரத்திற்குள்ள தங்களுடைய பணிகளை முடிக்க வேண்டியது அவசியம். அதே நேரம் வந்து எல்லா விஷயத்துலையுமே அலட்சியத்தோடு இருக்காதீங்க. அவசரமாக செயல்படுறதை வந்து தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லதுங்க. கொஞ்சம் நிதானித்து பொறுமையுடன் செயல்பட்டாலும் விரைவாக தங்களுடைய பணிகளை குறிப்பிட்ட நேரத்திற்குள்ளாக முடிக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி கன்னி. கன்னி ராசிக்கு சூரியன் பார்த்தீங்கன்னா ராகு சேர்க்கையால் பாதகமான சூழல் ஏற்படலாம். இது வந்து பணிகளில் தடைகளை ஏற்படுத்துங்க. பணியிடத்தில் தங்களுக்கு எதிராக விரும்பத்தகாத சம்பவங்கள் நடைபெறும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. இதன் காரணமாக வேலை இழப்பு, நிதி இழப்பு போன்றவையும் ஏற்படலாம். சமூகத்தில் தங்களுடைய நற்பெயருக்கு களங்கங்கள் ஏற்படலாம். அப்படி இல்லைன்னா மரியாதைக்கு பாதிப்பும் உருவாகலாம். சொத்து ஆவணங்களில் கையெழுத்திடும் பொழுது அதிக கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. ஆவணங்களை படித்து பார்த்து அதற்கு பிறகு கையொப்பம் இடுவது நல்லது. பணம் சார்ந்த விஷயங்கள்ல அவசர முடிவுகளை வந்து எடுக்க வேண்டாம். அதே நேரம் கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியம். அதே நேரம் வந்து ஆடம்பர செலவுகள், அனாவசிய செலவுகளை வந்து முக்கியமாக வந்து இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா தேவையில்லாத செலவுகள் மூலமாக திடீர் பண நெருக்கடியை நீங்கள் அதிகமாக எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருந்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நீங்கள் வந்து எல்லா விஷயத்தையும் ஓரளவுக்கு வந்து உங்களால் எளிமையாக சமாளிக்க முடியும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பெரிய அளவில் விபரீதங்கள், விளைவுகளை வந்து நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் வந்து உருவாகிடும். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு கனிவோடு இந்த காலத்தில் வந்து கொஞ்சம் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சில விஷயங்களில் வந்து நீங்கள் கொஞ்சம் வந்து அதிக கவனத்தை செலுத்த பாருங்கள். இந்த நேரத்தில் வந்து அக்கம் பக்கத்தில் பேசும்போது, பழகும்போது, பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயங்களில் பார்த்தீங்கன்னா அதிக கவனத்தை செலுத்துறது ரொம்ப நல்லதுங்க. இல்லைங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் சின்ன சின்ன சிக்கல்களை வந்து எதிர்கொள்ளவும் நேரிடலாம். அதே மாதிரி பயணங்கள் போது உடைமைகளில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருங்க. எடுத்து செல்லக்கூடிய பொருட்கள் மீது, ஆவணங்கள் மீது ரொம்பவே பாதுகாப்பாக வைத்துக்கொள்வதும் அதை பத்திரப்படுத்தி வைத்துக்கொள்வதும் ரொம்ப நல்லது. சில நேரங்களில் பயணங்கள் அலைச்சலை கொடுக்கலாம். ஒரு சில விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு வந்து நற்பெயர் கெடுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது. முடிஞ்ச வரைக்கும் இந்த காலத்தில் சிந்தித்து செயல்படுவது, நல்லா யோசித்து செயல்படுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். மற்றவர்கள் பேச்சை கேட்டு அப்படியே நடந்து கொள்வதை தவிர்த்து கொள்ளுங்க. எது சரி எது தவறு அப்படிங்கிறத புரிந்து நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓரளவுக்கு குடும்பத்தில் ஒரு இணக்கமான சூழ்நிலை இருந்தாலும் சில பல விஷயங்கள்ல ஒரு முரண்பாடு, சின்ன சின்ன விளைவுகளை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். குடும்பத்தாருடைய உடல் ஆரோக்கியம் ரீதியாக வந்து பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்க கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நாங்க சொல்லணும். அதே நேரம் இந்த காலத்துல கொஞ்சம் உஷாராகவும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி மீனம். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிரகண யோகம் பார்த்தீங்கன்னா 12வது வீட்டில் வந்து நிகழ இருக்கிறதுங்க. ஜோதிடத்தின்படி 12வது வீடு அப்படின்னு பார்த்தோம்னா விரயஸ்தானம். இது பார்த்தீங்கன்னா எதிர்பாராத செலவு இல்லை நிதி இழப்புகளை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அதனால இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கிரகணம் இருக்கு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து நிதி இழப்பு, பணம் தொடர்பான விஷயங்கள்ல சின்ன சின்ன விளைவுகளை வந்து நீங்க எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த காலத்துல சூரியன் ராகுவினுடைய சேர்க்கை வந்து 12வது வீட்டில் நிகழுது அப்படிங்கிறதுனால தேவையற்ற செலவுகள், மருத்துவ செலவுகள் வந்து அதிகரிக்கும். குடும்பத்துல உறவுகளுக்குள்ள பார்த்தீங்கன்னா விரிசல் உருவாக ஆரம்பிச்சிடும். பயணங்களால அலைச்சல், உடல் சோர்வு ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா விபத்துக்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால இரவு நேர பயணங்களை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. ஆரோக்கியத்திற்கு அதிக பணம் செலவிடவும் நேரிடும் அப்படிங்கிறதுனால உடல் நலத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே நேரம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே உஷாராக நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டங்க.
இந்த நேரத்தில் வந்து எடுத்தோம் கவிழ்த்தோம், அலட்சியம், அவசரம், இதெல்லாத்தையும் நீங்கள் தவிர்த்தே ஆகணும். இதன் மூலமாக மிகப்பெரிய அளவில் வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதனால் கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு செயல்பட பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம். அதே நேரம் வந்து ஒவ்வொரு விஷயங்கள்லையும், அதாவது வந்து உடல்நல பிரச்சனைகள், குடும்ப சூழ்நிலைகள், உங்களுடைய உத்தியோகம், தொழில், வியாபாரம் எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தார் மத்தியில் சண்டை சச்சரவுகள் வரத்தான் செய்யும். அதிலும் குறிப்பாக கணவன் மனைவிக்கு இடையில அடிக்கடி தகராறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. முடிஞ்ச வரைக்கும் வாக்குவாதங்களை தவிர்க்க பாருங்க. அதே நேரம் பணி இடத்துலையும் உங்களுக்கு இதமான சூழ்நிலைகள் காணப்படாது. உங்களுக்கும் உங்கள் மேல் அதிகாரிகளுக்கும் சண்டை சச்சரவு வரலாம். இல்லை இப்போ சக பணியாளர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா வாக்குவாதங்கள் எழலாம். இது வந்து உங்களுடைய பணி இடத்தை பாதிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் வேலை இழப்புக்கும் அது வழிவகை செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் உஷாராக செயல்படுறது நல்லது. எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனத்தோடு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். கூடுதல் உஷாராக இந்த காலகட்டத்தில் இருக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக்கொண்டு செயல்பட பாருங்க.